என்னம்மா வட்டி பண்ணி என்ன பட்டையும் கிட்டயுமா ஒரு மார்க்கமா வர்றான் கோவில் உண்ட கட்டி வாங்குற மாதிரி ஏப்பத்த பாத்து விடுற தென்னை மட்டை எகிரிட போகுது பொங்கல் நெய்ய கம்மியா ஊத்துற இங்க பாரு நெய் பிசு பிசுங்குது அப்படியே சோப் டவுல கொண்டு வா என்னது பொங்கலா நேத்துக்கு வரைக்கும் அப்பனும் மகனும் ஓசி குழம்புக்கு வீடு வீடா பிச்சை எடுத்தானுங்க இன்னைக்கு நெய்யா சே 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 உங்களுக்கு மேல பாலும் பழத்தையும் சாப்பிட்டு நெஞ்ச கரிக்குது கரிக்கின்றா கரிக்கி எங்காவது பேங்க்ல கொள்ளைகள் அடிச்சிட்டாங்களா அப்பனும் மகனும் இந்த ஆட்டம் போடுறாங்கடா சாமி வாட்டர் வாட்டர் சோப் பாரு அப்பனுக்கு புள்ள தப்பா போறதுக்கு அப்ப ஒரு பூசணிக்காய்ன்னா மகம் ஒரு கத்திரிக்கா டேய் ஒரு குச்சி எடு பல்லுக்கு அடையில முந்திரி பருப்பு மாட்டிக்கிரிச்சுன்னு நினைக்கிறேன் சீக்கிரம் குச்சியால் நோண்டி பல்ல எடுத்துதான் போட்டுருக்கு டேய் முந்திரியை ஒரு கிலோ ரெண்டு கிலோ போடுங்கடா ஏன்டா கல்யாண வீட்டுல போட்ட மாதிரி பத்து கிலோ போட்டுருக்கீங்க

இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணு டேய் அழகா கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அதுலயும் எகுத்த விட்டு கண்ணு ஒரு மாதிரியான கண்ணு வா உனக்கு திருஷ்டி சுத்தி போடுறேன் என்னது ஏங்கங்க என்ன ஆச்சு உங்களுக்கு? ಎರவாரது அறுவாரது சறி வீட்டுல கோழி கொஞ்சதா குளம் பண்ணத நான் நாய் அது என்ன பேசி பேசிது. இன்னைக்கு உள்ள போந்து அப்போனி மகனை துண்டு துண்ட வெட்டி வந்துறாங்க. ஐயா, என்ன இருந்தா நீங்க ஒரு போலீஸ்காரர். போலீஸ் விட எனக்கு வீரமே வரும். மீன் குழம்பு அந்த எடுத்து இது பழம் கேட்ட கொண்டாந்து கொண்டாந்துருக்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் இந்த நீ சாப்பிடு

இதெல்லாம் நேரமுடா சாமியோ உதவி செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம் இந்த ரூவா போய் சாப்பிடு அவன் கிடக்குறான் எனக்கு நாணயம் தான் முக்கியம் என்னன்னா இந்த வீட்டு முன்னாடி வாழலையா கிடக்குது என்ன விசேஷம் உனக்கு விவரமே புரியாதா இந்த போலீஸ்காரரு கொடுத்து வச்சவரியா வாழ்ந்தா இவர மாதிரி வாழணும் தினமும் நெய் பொங்கலு பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சனை எதிர் வீட்டுல இருக்க சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தர மாட்டான் எவ்வளவோ குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாய்கெல்லாம் என்ன பேச போகுது தெரியுமா எதிர் வீட்டுல வாழ்றான கோணக்காரன் அவனை விட எடுத்து மளிக்க போயிட்டு நான் சொல்லு நீ கேள்றி நம்ம ரெண்டு பேர் கை நிறைய சம்பாதிக்கிறோம் அவனை விட நம்ம என்ன கம்மியா வாடுறது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவான் போய் கொடைய எடுத்துருவான் நீங்க என்னமோ செய்யுங்க கொண்டா கொடைய வாங்க ஏட்டையா வாங்க வாங்க வாங்கறதுக்கு தானே கடைக்கு வருவாங்க நல்ல ஊத்துக்குளி வெண்ணையா ஒரு டின் எடுத்து வை சரி பாதாம் பருப்பு ஒரு கிலோ எடுத்து வை பாதாம் பருப்பு ஒரு கிலோவா பாதாம் பருப்பு சொன்னா ஏயா முதல்ல மாதிரி வாயை போளக்குற வாங்கறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம் பருப்புக்கு நீ ரொம்ப வீக்கா இந்த மத்ததெல்லாம் இந்த லிஸ்ட் இருக்கு மொத்தமா மூட்டையா கட்டி வை நான் டெம்போ கூட வர்றேன் சரிங்க நெய்ப்பலகாரம் கண்டுங்களா இது சாப்பிட்டுக்கிட்டே விளையாடுங்க புடி டே நெய்ல சுட்ட பலகாரத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்து போச்சுடா இந்த நீயே சாப்பிட்டுக்கோ நெய்யா நான் கண்ணால கூட பார்த்ததே இல்ல அதெல்லாம் சுட்ட பழகாரமா அது நெய்யே பார்த்ததே இல்லையா இவங்க அப்பா என்னடான்னா நெய் பொங்கல்ங்கறான் பாலும் பழம்ங்கறான் அப்ப தினம் ரீல் விட்டுட்டு இருந்தானா இத கண்டுபிடிச்சே ஆகணுமே டேய் வாடாங்க

நான் இந்த உண்மை உங்ககிட்ட சொல்லிடுவேனே நீங்க குட்ட போகறானே எங்க அப்பா சொல்லிருக்காரு அப்போ உங்க அப்பா இவ்வளவு நாளா சாப்பிடுறது என்ன பழைய கஞ்சோ மலக பழமோ எது பழைய கஞ்சியும் மலக பழமா அப்ப பாலும் பழம் இல்லையா இல்ல போன காலம் எதிர வீட்ல உட்கார்ந்து ஏமாத்திட்டான்டா இன்னைக்கு வரட்டு அடிக்கிற அடியில அந்த ரெண்டு கோண தனித்தனியா பிஞ்சு புளிய மரத்துல போய் தொங்க போகுது எங்க போயிட்டா